வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard chemistry புக்கில் உள்ள பாக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 12th ஸ்டாண்டர்டோட 11th ஸ்டாண்டர்டோட physics box question வந்து ஷார்ட் வீடியோஸாக வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பாக்ஸ் கொஷின்ஸ்க்கான வீடியோஸ் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். 6th to 10th வரைக்கும் உள்ள சயின்ஸ் அண்ட் சோஷியலுக்கான பாக்ஸ் கொஷின் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஹைட்ரஜன் சார்ந்த நிகழ்வுகள் என்னென்னலாம், ஸோ ஹைட்ரஜன் சார்ந்து என்னென்ன கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாங்க, அதை யார் கண்டுபிடிச்சாங்க, எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து யார் என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இயர்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில் அப்படிங்கிறவர், இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா உலோகங்களை அமிலத்தோட வினைபுரிய வச்சு தீப்பற்றும் வாயுவை உருவாக்கியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில். ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாயில் ஆகுது, தீப்பற்றும், ஏன்னா ரொம்ப பாயில் ஆயிடுச்சுன்னா தீ பிடிச்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தீப்பற்றும் வாயுவை உருவாக்கியவர் ராபர்ட் பாயில். அடுத்து நிக்கோலஸ் லெமரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அது அல்லது இரும்பு வினையில் வெளிவரும் வாயு காரத்தில் வெடிக்கும் தன்மையுடையதை வந்து நிரூபிச்சு காட்டினவர் நிக்கோலஸ் லெமரி. அடுத்து ஹென்ரி கேவன்டிஸ், இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் உலோகம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினை புரிஞ்சு ஹைட்ரஜன் வாயு வெளிவருவதை கண்டுபிடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அந்த வாயுவை தனியா பிரிச்சாரு. மேபி இப்படி கூட கொஸ்டின் வரலாம், ஜிங்க் உலோகம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினை புரிந்து என்ன வாயுவை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு கூட நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கலாம், ஹைட்ரஜன் வாயு. அடுத்து ஃபெலிஸ் பண்டானா அப்படிங்கிறவர் வந்து நீர் வாயு மாற்று நிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, நீர் வாயு மாற்று நிலை. அடுத்து ஆண்டனி லவாய்சியர், இவர் தான் தனிமத்தை ஹைட்ரஜன் அப்படின்னு பெயரிட்டாரு. இது ரொம்ப முக்கியமானது. ஹைட்ரஜன் அப்படின்னு பெயரிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனி லவாய்சியர். லவாய்சியர் அப்படிங்கிற பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிற பேருக்கு கிரேக்க மொழியில என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் உருவாக்கி. அடுத்து வில்லியம் நிக்கல்சன் மற்றும் ஆண்டனி கார்லிசில், இவங்க ரெண்டு பேரும் வந்து நீரினை மின்னார் பகுத்து ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனாக சிதைவுற செஞ்சாங்க, மின்னார் பகுத்தல் செஞ்சிருக்காங்க. அடுத்து ஹம்ஃப்ரி டேவி அப்படிங்கிறவர் வந்து எரிதல் மின்கலம் என்ற கருத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. எரிதல் மின்கலம்ங்கிற கருத்தை கண்டுபிடிச்சவர் வந்து ஹம்ஃப்ரி டேவி. அடுத்து பிரான்காயில் ஐ டி ரிவாஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை கொண்டு முதன் முதலில் உள் எரி எந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. உள் எரி இயந்திரத்தை வடிவமைச்சவங்க வந்து பிரான்காயிலும் டி ரிவாஸ் அப்படிங்கிறவங்களும். அடுத்து ஹம்ப்ரி டேவி, ஏற்கனவே ஹம்ப்ரி டேவி வந்து எரிதல் மின்கலம் அப்படிங்கிற கருத்தை கண்டுபிடிச்சான்னு பார்த்தோம். இவர் வாயு ஹைட்ரேட்டுகளை கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் ரெண்டு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து JL தெனார்டு, இவர் வந்து BaO2வில் இருந்து ஹைட்ரஜன் பெராக்சைடை ஃபெராக்சைடு உருவாகிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து மைக்கேல் ஃபேரடே மின்னார் பகுப்பு விதியை கண்டுபிடிச்சிருக்கார், வெளியிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமானது, ஸோ கேட்கலாம். மின்னார் பகுப்பு விதியை வெளியிட்டவர் வந்து மைக்கேல் ஃபேரடே அவர்கள். அடுத்து பார்த்தோம்னா டி கிரஹாம் அவர்கள் வந்து ஹைட்ரஜன் பெலேடியத்தால் உறிஞ்சப்படுவதை கண்டறிஞ்சிருக்காரு. ஹைட்ரஜன் பெலேடியத்தால் உறிஞ்சப்படுவதை கண்டுபிடிச்சவர் வந்து கிரஹாம். அடுத்து பால் செபாஸ்டியர் வந்து ஹைட்ரஜன் ஏற்றத்தை செபாடியர் வினையில் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அவர் பேர்லயே வச்சிருக்காங்க செபாடியர் வினை. அதில் வந்து ஹைட்ரஜன் ஏற்றத்தை பயன்படுத்தியவர் வந்து பால் செபாடியர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் தீவார், இவர் வந்து ஹைட்ரஜனை திரவமாக்கினார். ரொம்ப முக்கியம், கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஹைட்ரஜன் திரவ ஹைட்ரஜன் சொல்றோம்ல, அந்த ஹைட்ரஜனை திரவமாக்கினவர் வந்து ஜேம்ஸ் தீவார். தீவா தீயா வேலை பார்த்து திரவமாக்கியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எஸ்பிஎல் சாரன்சன் வந்து ஹைட்ரஜன் அயனி செறிவை குறிக்கும் பிஹெச் அளவீட்டு முறையை அறிமுகப்படுத்தினார். ஸோ இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். பிஹெச் அளவீடு வரும்போது சாரன்சன் அவர்கள் வந்து பிஹெச் அளவீட்டு முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அடுத்து பிரிட்ஸ் ஹேபர், இவர் தான் வந்து ஹேபர் முறை, அமோனியா பிரித்திருக்கக்கூடிய ஹேபர் முறைக்கு காப்புரிமை பெற்றிருக்காரு. அடுத்து நீல்ஸ் போர் ரிட்பர்ட் வாய்ப்பாடு கொண்டும் ஹைட்ரஜன் நிறமாலை கொண்டும் குவாண்டம் நிலையில் ஹைட்ரஜனோட ஆர்பிட்டால்கள் உள்ள எலக்ட்ரானின் அமைவுடத்தை தெளிவுற விவரித்தவர் வந்து நீல்ஸ் போர் அவர்கள். அடுத்து ஆர் மெக்கே வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆர்த்தோ மற்றும் பாரா ஹைட்ரஜனை கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஆர்த்தோ மற்றும் பாரா ஹைட்ரஜன் வந்து 11th standard புக்கில் வரும் இந்த டாபிக்கு. ஸோ இதை வந்து மெக்கே அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து ஹெரால்டு சி யுரே அப்படிங்கிறவர் வந்து டியூட்டீரியத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. டியூட்டீரியத்தை கண்டுபிடிச்சவர் வந்து ஹெரால்டு யுரே. இவர் தான் கனநிறையும் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ டியூட்டீரியத்தை கண்டுபிடிச்சவரும் கனநிறை கண்டுபிடிச்சவரும் ஹெரால்டு சி யுரே. அடுத்து எல்பி ஹேமட் வந்து மிக மிக வலிமையுள்ள அமிலங்களின் அமில சார்பினை முன்மொழிந்தவர் வந்து டிபி ஹேமட். அடுத்து எர்னஸ்ட் ரூதர்போர்டும் மார்க் ஒலிபண்ட் மற்றும் பால் ஹர்டக் இவங்க 3 பேரும் சேர்ந்து ட்ரிட்டியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. டியூட்டீரியத்தை கண்டுபிடிச்சது ஹரால்டு சி யுரே, பட் ட்ரிட்டியத்தை கண்டுபிடிச்சவர் வந்து Ernest Rutherford, Mark Oliphant and Paul Hardek. அடுத்து யூஜின் விக்னர் மற்றும் ஹெச்பி ஹண்டிங்டன் இவங்க 2 பேரும் சேர்ந்து உலோக ஹைட்ரஜனை கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா LiAlH4 அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவங்க வந்து பின்ஹால்ட், ஏசி பாண்ட், அப்புறம் வந்து ஷேலிங்சர் இவங்க 3 பேரும் மேலும் அதனை மிகச்சிறந்த ஒடுக்கும் வினைப்பொருளாக நிரூபித்தனர்.
ஸோ மிகச்சிறந்த ஒடுக்கும் வினைப்பொருள் எதுன்னு கேட்டாங்கன்னா LiAlH4. அடுத்து பால்டிங்ஸ் மற்றும் ஹர்டக் இவங்க வந்து முதன் முதலில் காற்றில் உள்ள டிரிட்டியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, காற்றில் உள்ள டிரிட்டியத்தை. அடுத்து அஹிரா பியூஜிஸ்மா ஒளியால் தூண்டப்பட்ட நீரின் சிதைவு நிகழ்வினை கண்டறிந்தார் அஹிரா. அலெக்சாண்டர் ஐ கிளாஸ் மற்றும் போரிஸ் ஐ சென்டர் இவங்க ரெண்டு பேரும் வந்து நிக்கல் ஹைட்ரஜன் மின்கலத்திற்கு காப்புரிமை பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்து சோலார் வாசட்டோபேயன் முதன் முதலில் சூரிய ஒளி கொண்டு ஹைட்ரஜன் தயாரிப்பு நிலையத்தை துவக்கிறார். அதனால தான் அவர் பேர்லேயே சோலார் அப்படின்னு வருது. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பீட்டர் டோனிஸ் இவர் வந்து ஹைட்ரஜன் வந்து 0.15 கெல்வினில் மிக அதிப்பாயும் செயல்திறனை காட்டினார். சூப்பர் ஃப்ளூயிடிட்டியா இருக்குங்கிறத கண்டுபிடிச்சவர் வந்து பீட்டர் டோனின்ஸ் சாரி. அது எந்த வெப்பநிலைன்னு பார்த்துருக்காங்க, 0.15 கெல்வின். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிப்பு, ஹைட்ரஜன் சார்ந்த கண்டுபிடிப்புகள் என்னென்ன, இதில் சில விஷயங்கள் வந்து எது எது முக்கியமோ அதெல்லாம் வந்து படித்து வச்சுக்கோங்க. எல்லாம் தெரியலாட்டியும் அட்லீஸ்ட் இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கங்கிறதையாவது ஒன் டைம் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மிச்சம் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.